வணக்கம். ரிஷப ராசி நேயர்களுக்கு வணக்கம். ஜூலை மாதம், அதாவது விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 21ஆம் நாள், இன்று தசமி திதி, சுவாதி நட்சத்திரம், இன்று அமிர்த யோகம். மீனராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களுக்கு சந்திராஷ்டமம். அவர்களிடம் கொஞ்சம் ஒதுங்கி இருப்பது அல்லது தேவையற்ற வார்த்தைகளை பேசாமல் இருப்பது நல்லது. இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் துளாராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். எதிர்த்து போராடும் குணம் கொண்ட ரிஷபராசி. ரிஷபராசினியர்கள் நான் பல பேர்களை பெண்களையும் பெண்கள் ஜாதகத்தையும் பார்த்துருக்கேன், நேரடியாகவும் அவங்கக்கிட்ட பழகியிருக்கேன். ரொம்ப ஆனஸ்டான ஒரு ராசி நேயர்கள். அது மட்டும் இல்லை, அவங்க வந்து தைரியசாலிகள், பலசாலிகள். நான் இந்த வீடியோவில் வந்து சிவபெருமான் காலை நந்தி மீது வருவதை அந்த காட்சியை பாருங்கள். அதில் வந்து எவ்வளவு உக்ரோசமாக வரும் பாருங்கள். ரிஷபராசிக்கு ரிஷபராசி நேயர்கள் ரொம்ப மென்மையானவர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். லக்ஸரியான எண்ணங்கள் கொண்டவர்கள். எதுவுமே பிரம்மாண்டமாக இருக்கணும், ஒரு சீப்பான ஒரு குணம் இல்லாத நபர்கள் ரிஷபராசி நேயர்கள். தைரியசாலிகள். தான் பேசும் பேச்சுகள் அடுத்தவர்கள் வசியப்படும்படி பேசுவார்கள். நிறைய அவர்களால் முடியாதது எதுவும் இல்லை. ரிஷபராசி பெண்களாக இருந்தால் ஆண்கள் அவர்களிடம் ஆலோசனை பெறுவது அதாவது என்னடா மனைவியாச்சே பெண்ணாச்சே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சரியான வழிகாட்டியாக அவர்கள் இருப்பார்கள். அதாவது கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை சூரிய தசை அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள், அந்த தசையில் பிறந்திருப்பார்கள். ஏன்னா ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தசாநாதன் தான் அவர்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும். அந்த தசாநாதன் எந்த பாவத்தில் இருக்கிறார், உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னத்திலிருந்து அந்த ராசிக்குரிய தசா எந்த பாவத்தில் இருக்கிறார், என்ன தசை நடக்குது, என்ன வயசு உங்களுக்கு, அதை வச்சு தான். ஏன்னா ரிஷபராசினியர்களை சின்ன பிறந்த குழந்தைகள்லேருந்து 90 95 வயசு வரைக்கும் அந்த அந்த ராசி தான் இருப்பாங்க. அதில் ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு மாதிரியான மாற்றங்கள் வரும். சில பேர் எனக்கு ஒரு நேயர் கேட்டிருந்தார், 60 வயசு மேலே ஜாதகம் வேலை செய்யாதா அப்படின்னார். நான் அப்போ சொன்னேன், அவர் வந்து விருச்சிக ராசி சார், ட்ரம்ப் பாருங்க, 80 வயசு ஆகுது அவருக்கு, எவ்வளோ வேகமாக வராரு, எப்படி ஸ்டைலாக வராரு, என்ன இன்றைக்கி உலகத்தில் நம்பர் 1 அப்படின்னா அந்த அமெரிக்கா அதிபர் தான் சொல்லுவாங்க இல்லையா அப்படின்னு நான் சொன்னேன். அதே போல் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரதமர், பாரத பிரதமர் மதிப்புக்குரிய மோடிஜி அவர்கள் பாருங்கள், அவரும் விருச்சிக ராசி தான். அதனால் எல்லா ராசியிலும் ஆளுமை திறமை இருக்கும். நான் இந்த அந்த புகைப்படத்தில் பாருங்களேன், சிவபெருமான் வந்து அந்த வாகனத்தில் வரும் பொழுது அந்த முகத்தை பாருங்கள், வாகனத்துக்கு அவங்கள வந்து தூண்டி விட்டுட்டாங்கன்னா அந்த ரிஷபராசியர்கள் ரொம்ப உக்ரோசமாக ஆகிடுவாங்க. ஆனால் ரிஷபராசிக்காரர்களை மெல்ல அவர்கள் மனதில் இடம்பெறும் வரை, அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அப்படி பழகிட்டாங்கன்னா அவங்க வந்து உயிரே கொடுப்பாங்க, ரொம்ப நம்புவாங்க. நம்பி தான் சில பேர் ஏமாந்துருவாங்க, நம்பாமே இருக்க முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர தசை ரோகி நட்சத்திரக்காரர்கள். ரோகி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கற்பனை பலம் மிகுந்தவர்கள், எதையும் தீர்க்கமாக செய்யக்கூடியவர்கள், எதையும் முழுமையாக நம்பக்கூடியவர்கள், எதிரிகளை எளிதாக கண்டுபிடிக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள். அவர்கள் வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி பகவானை அல்லது உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய பெருமாள், எந்த பெருமாள் பகவானை வழிபட்டாலும் ஒரே பலன்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்குரிய தசை நடக்கும். இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவரே பெரிய ஸ்தானாதிபதி, உங்கள் ராசிக்கு அவரே வந்து கலத்திர ஸ்தானாதிபதி. இப்போ அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் பாம்போடு சேர்ந்து இருக்கு. சுகஸ்தானத்தில் பாம்போடு சேர்ந்து இருக்கு. 4ஆம் இடம் சுகஸ்தானம். அந்த பாம்பு சேர்ந்துருக்கிறதுனால செவ்வாய் வந்து இரத்த கிரகம். உடலில் ஓடக்கூடிய இரத்தத்திற்கு அதிபதி யார் என்றால் செவ்வாய். அவரே பூமிகாரகன், நிலத்துக்கு அதிபதியும் அவர்தான். சகோதர சகோதரிகள் ஸ்தானமும் அதுதான். நிலம், வீடு, பூமி, வீடு, அந்த அல்லது உணவு தொழில் அல்லது மருத்துவர்கள், இது எல்லாமே செவ்வாயை குறிக்கும். அந்த செவ்வாய் வந்து இப்போ சுகஸ்தானத்தில் வந்திருக்காரு. அதனால சுகஸ்தானத்தில் பாம்போடு சேர்ந்துருக்கிறதுனால சில பாதிப்புகள் வரக்கூடும். முருகப்பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை செய்வது அல்லது முடிந்தால் அபிஷேகம் செய்வது நல்லது. கேது என்றால் பிள்ளையார், பிள்ளையாருக்கு ஒரு அபிஷேகம் செய்வது அல்லது பிள்ளையாருக்கு ஒரு சூர தேங்காய் உடைச்சிட்டு என் வாழ்க்கையில் எதுவும் நடக்கக்கூடாது, நல்லது நடக்க வேண்டும். ஏன்னா முக்கன், அதாவது உலகத்தில் வந்து பிள்ளையாரை வழிபடாமல் எந்த பூஜை செய்தாலும் அது அது முழுமையாக நிறைவேறாது என்று சொல்வார்கள். அதில் இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசினியர்கள் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து நல்ல வெல்லமும் கருப்பு எள்ளும் கலந்த மோதகத்தை வைத்து அர்ச்சனை செய்வது அது நல்லது, நன்மைகள் உண்டாகும். இரண்டாம் வீட்டில் குரு, அதாவது குரு வந்து உங்கள் ராசிக்கு தங்க தேவன், செல்வத்தை கொடுக்கக்கூடியவன், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவன், காரு பங்களா எல்லாத்தையும், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், திருமணத்தை செய்து வைக்கக்கூடியவன், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய புத்திரகாரகன், சந்தானகாரகன் குரு பகவான். அந்த குரு பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். சூரியனோடு சுகஸ்தான அதிபதியோடு இணைந்து உள்ளார் குரு பகவான். குரு ஆதித்யம் யோகம் என்றும் சொல்லலாம். இப்போ குரு சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா பண வரவு கொடுக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் தீரும். அவர் யார் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவரே அட்டமாதிபதி, எட்டுக்குடையவனும் அவரே தான். அப்போது எட்டுக்குடையவன் 11 குடைய குரு பகவான் அவர் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் வியாழக்கிழமை என்று குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, கொண்டக்கடலை மாலை போட்டு அர்ச்சனை செய்வது, இனிப்பு பொங்கல் கோயிலில் பிரசாதம் கொடுக்கறதுக்கு காரணமே அதுதான். பொங்கல் கொடுப்பாங்க, இனிப்பு பிரியர் அவர். அதை கொடுத்து அவருக்கு அர்ச்சனை செய்து ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மேஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் குரு தோஷங்கள் நீங்கி லாபஸ்தானத்திற்கு உண்டான வருமானத்தை கொடுப்பார். லோன் இருந்தால் சாங்ஷன் ஆகும். வெளியே ஏதாவது வாய்ப்புகளை நீங்கள் தேடிக்கொண்டிருந்தால் அது உங்களுக்கு நிறைவேறக்கூடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். ராகு வெளிநாட்டு அயல்நாட்டு கிரகம், வெளிநாட்டு கிரகம், அதாவது சுகபோகங்களுக்கு அதிபதி ராகு. அந்த ராகு வந்து மாணவர்கள் நீங்கள் வெளிநாடு சென்று படிக்க முயற்சி செய்தால் அந்த வேலை, அந்த படிப்புக்குண்டான தடைகள் எதுவும் இல்லாமல் சிறப்பாக நடக்கும். துர்க்கையம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, ராகுவிற்கு ராகு காலங்களில் தீபம் ஏற்றி வழிபடுவது யோகம் உண்டாகும். தொழில் ஸ்தானத்தில் 10ஆம் இடத்தில் ராகு, 10இல் ஒரு பாவியாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ராகு அமர்ந்து உள்ளார். குரு பார்ப்பதால் குரு உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி. அதோட சக்தி ராகு எங்கே இருக்கிறதோ, யாரோட சேருதோ, யாரோட பார்வை பெறுதோ, அதோ அவங்களுடைய பார்வையோட சேர்த்து அதிகமான பல மடங்காக செல்வத்தை கொடுக்கக்கூடிய கடவுள். 11ஆம் இடத்தில் சனி பகவான், 10 குடையவன் 9 குடையவன் சனீஸ்வர பகவான் 11ஆம் இடத்தில். இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். சனி தசை நடப்பவர்கள் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, திருநள்ளார் சனீஸ்வர பகவானை வழிபடுவது, சனிக்கிழமைனா காகத்திற்கு முட்டை, பால், அதுக்கு உணவு கொடுப்பது நல்லது. இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு உணவு கொடுப்பது, கல்விக்குண்டான ஃபீஸை கட்டுவது, இதெல்லாம் நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். சனி யோக 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்து, சனி பகவான் துலா ராசியில் உச்சம் பெற்றிருந்தால் தீர்க்க ஆயுள், அரசியலில் இருந்தால் கொடிகட்டி பறப்பீர்கள். சனி பகவான் அதே நீச்சம் பெற்றிருந்தால், மேச ராசியில் சனி பகவான் நீச்சம் பெற்றிருந்தால் சனி கொஞ்சம் Health மேலே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சனீஸ்வர பகவானை வார வார வாரம் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது நிறைய நன்மைகளை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் தற்போது 6இல் சந்திரன், குருவின் பார்வை சந்திரன் மீது. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம். சனி பார்வை வந்து ரொம்ப கெட்டது. குரு பார்வை ரொம்ப நல்லது. குரு உங்கள் ராகுவை பார்ப்பதால் தனவரவு நிறைய கிடைக்கும், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும் தனவரவு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்குன்னு ஒரு கடவுள் இருக்கார், ஆஞ்சநேயர் பகவான். Health மினிஸ்டர் அவர் தான். அந்த ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது, ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராமநாம வரானானின் ஸ்ரீராமஜியம் ஸ்ரீராமஜியம் என்று, அதாவது இரவில் உறங்கும் பொழுது ஸ்ரீராமஜெயம் 11 முறையும், காலையில் எழுந்தும் எந்திரிக்கும் போதே எனக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடு தீர்க்க அதை வேண்டிக்கிறது வந்து 11 முறை ஆஞ்சநேயர் பகவான் நாமத்தை சொல்வது நன்மை உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு நல்ல நேரம் இது. குரு தனஸ்தானத்தில் இருப்பதால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய நேரம். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அரசியலில் இருந்தால் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு, உயர் பதவிகள் கிடைக்கும் அரசியல் இருந்தால். அரசாங்க பணியில் இருந்தால் அரசாங்க வேலை தேடுபவர்களுக்கு இந்த நேரம் அரசாங்க வேலை கிடைக்கும். சூரிய பகவான் அதாவது சுகஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார், குருவோடு இணைந்து உள்ளார், வேலை கிடைக்கும். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்க. முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வாருங்கள். ஒவ்வொரு வயதினருக்கும் ஒவ்வொரு வயதிற்கேற்றாற்போல் அவர்களுக்கு திசைக்கேற்றாற்போல் அவர்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். உங்களுக்கு என்ன திசை நடக்குது அப்படின்னு பார்த்து, அதுக்கும் புதன் தசை நடந்ததுன்னா தனாதிபதி திசை, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, புதன் பகவான் திருவெண்காடு புதன் ஸ்தலத்திற்கு சென்று புதன் பகவானை வழிபடுவது, இதெல்லாம் நிறைய யோகங்களை கொடுக்கும். அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடும் பொழுது அந்த தெய்வத்தின் பார்வை நம் மீது விழும் பொழுது நம் வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ரிஷபராசினியர்கள் உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனமாக இருங்கள். வாகனங்களை வேகமாக இயக்காதீர்கள். சின்ன பசங்க வந்து யாரிடமே கோபமாக பேசாதீங்க. சந்தோஷம் நமக்கு நிலைக்கணும்னா குடும்பத்தில் ஒய்ஃபுக்கிட்ட கோவப்பட்டால் சந்தோஷம் கெட்டுடும், கணவன்கிட்ட கோவப்பட்டால் சந்தோஷம் கெட்டுடும், பிள்ளைங்கக்கிட்ட நமக்கு பிறந்த மகன்கள் மகள்கிட்ட கோவப்பட்டால் அந்த நிம்மதி போயிடும். அந்த நிம்மதி போயிருக்கும் போது நம்ம செய்யக்கூடிய தொழிலில் நிறைய டிஸ்டர்ப் வந்துடும். அதனால் வந்து நம்ம சந்தோஷத்தை, அதாவது குடும்ப உறவுகள் பலமாக, ஏன்னா இப்போது சனியோட பார்வை பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானத்தின் மீது சனியோட பார்வை. மூணாம் இடத்துல வந்து சனி பகவான் மீனராசியில் அமர்ந்து கொண்டு மூன்றாம் பார்வையாக ராசியின் மீது, ரிஷபராசி ரிஷப லக்னமாக இருந்தாலும் இந்த பதிவு உங்களுக்கு பொருந்தும். ரிஷபராசியின் மீது சனியின் பார்வை. அடுத்து இரண்டாவது பார்வை பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானமான கன்னிராசியின் மீது பார்வை. அடுத்தது எட்டாம் இடமான தனுசு ராசியின் மீது குருவின் பார்வை. நிறைய சங்கடங்கள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் தனுசு ராசி பிள்ளைகளாக உங்கள் வீட்டில் இருந்தாலோ, கூட பிறந்தவங்களாக இருந்தாங்களோ, கணவன் மனைவியாக இருந்தாலோ, நீங்கள் வந்து சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, பெருமாளை வழிபடுவது யோகம் உண்டாகும். முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக நல்ல ஆரோக்கியமும் நல்ல தனவரவும் நிறைய. அதை வீடு விற்கலைன்னா வீடு விற்கும் முருகனை வழிபட்டீங்கன்னா. இப்போ செவ்வாய் வந்து அதாவது செவ்வாய்க்கு எஜமான் யாருன்னா முருகன் தான். அவர் பாம்போடு சேர்ந்திருக்காரு. அதனால் முருகப்பெருமானுக்கு ஒரு அபிஷேகம் செய்வது நிலம் வீடு வாங்க யோகம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கூட பிறந்தவங்க மூலமாக ஒரு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். ரிஷபராசிக்கு இந்த வார கிரக நிலைகள் உங்கள் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் எதை வேண்டுகிறீர்களோ அதை உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு நீங்கள் வேண்டியது நிறைவேற்ற அந்த கடவுள்கள் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.